அம்மாச்சி என்ன பண்றீங்க? சூப்பரா விளக்கமாறு சீச்சிட்டீங்க. ஒரே ஒரு தோசை ஒரு இட்லி தான் கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க.
ஆமாம்.
சின்ன வயிற்றுக்குள்ள உளுண்டு சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்க.
ஏதோ
சொல்லுங்க பாட்டி, உங்க பாட்டு ஏதாவது பாடுங்க.
சாமி தானா நிற்கிறாரு, சொர்க்கதானா முன்னுறாரு. நெஞ்சு நல்லா வளங்க நிற்கிறது சாமிதானே. ஏதானே நானே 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 ஓடு நானே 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 நானே. என் மாடு ரெண்டு மயில மாடுதான் மணிய ரெண்டு திருநவலி கம்பு ரெண்டு கும்பவான சாமி குலுக்கு விழா பதே தானே ஓடு தானே நானே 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 நானே.
ஆடு.
இனி நல்லா எனக்கு வேணும் சாமி, நீ கண்டா நானு நல்லா வெகு வேணும். நான் பதையில கண்டுட்டாலும் சாமி பரிமணங்கள் தானே.
சரிங்க பாட்டிமா. ஆ.
ஏதானே நானே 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 ஒரு தானே நானே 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 நானே. என் மதுரைக்கு போக வேணும், மல்லிகைப்பூ வாங்க வேணும். என் கொண்டையில சுத்த வேணும் மாமா கடந்த நட வேக வேணும்.
சூப்பர் சூப்பர் பாட்டை பாரு பாட்டிக்கு. ஏண்டா சுஜி குட்டி, என்னடா பாட்டிமா அப்படி பாடுறாங்க? பாடுங்க பாடுங்க, நல்லா இருக்கு.
ஏய் நீ நல்லா எனக்கு வேணும் சாமி, நீ கண்டா நானும் நல்லா வெகு வேணும். என் பறையில கண்டுட்டாலும் சாமி பரிமணங்கள் தானே. என் மலை மேல வீடு கட்டி சாமி மலைக்கிங்கில கடை கருதறுத்து என் தூக்கி வீடு கத்தனாரே துறந்தல வரகட்டு சாமி, அங்க துறந்தல வர சாமி.